சதிரா.
கொண்டு நின்னருளே புரிந்து
சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய் உலகதன்னை வாழ நன்ன நம்பி தாமோதரா சதிரா.
கொண்டு நின்னருளே புரிந்து
பறவையேறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்டவன் பிறவி என்னும் கடலம் பத்தி பெரும்பதமாகின்னதால் மனாயன் குலதெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுளே நாய்வத்தரன்மை உலகினிலார் பெறுவார்.
நாட்டிலுள்ள பாவமெல்லாம் உம்மனாதே கைவிட்டோர்
சுழல் கடைந்த முதங்கொண்டு கலசத்து நிறைத்தாற் போல் உடலுருகி வாய் திறந்து படுத்துன்னை நிறைத்துக் கொண்டேன்.
கடவளத்தோள் சக்கரபாணி
உன்னை கொண்டுரகள் மீதே நிறமழ உரைத்தாற் போல் உன்னை கொண்டென் நாவகம்பாள் மாத்தெண்ணி உரைத்துக் கொண்டேன். உன்னுடைய விக்கிரமும் உன்னொழியாமெல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவறுபடி எழுதி கொண்டேன்.
மடுவலங்கை கொண்டை ராம நம்பி என்னுடைய வந்த பெருமாள்
பருப்பதத்து கயல் புரித்த பாண்டுயர் குலமதி போல் திருப்பொழிந்த சேவடியன் சென்னை என் மேல் பொறித்தாய்.
வாசகமே ஒரு பொலிந்த நாவிலே
பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டுயர் குலமதி போல் திருப்பொழிந்த சேவடியன் சென்னை என் மேல் பொறித்தாய்.
வாசகமே ஒரு பொலிந்த நாவிலே.